Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் அவல் வச்சு ஒரு சுவையான இனிப்பு பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு அவல் எடுத்துருக்கேங்க. பாருங்கள், இப்போ இந்த அவல் அப்படியே இருக்கட்டும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெல்லத்தை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு 3/4 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். அவல் எடுத்த அதே கப்பால் 3/4 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். 3/4 கப்லேருந்து 1 கப்பில் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே கப்பால் 1 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதிச்சா போதும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா ஒரு பக்கம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அவலை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை கருக விட்டுறாத அளவுக்கு கொஞ்சம் கலர் மாறினா போதும், வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சியில் நல்லா கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப பவுடராக அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை, கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுத்ததாக அதே கப்பால் ஒரு 3/4 கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த பேனில் சேர்த்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து எண்ணெயோ நெய்யோ எதுவுமே சேர்க்காம தான் நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். ரொம்ப கலர் மாறிடாமல் கொஞ்சம் நல்லா வாசனை வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கூட வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், தேங்காவும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வெல்லத்தை நான் கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். ஏன்னா அடியில் வந்து மண் தூசியெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நாம் பொடி பண்ண அவலை சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வெள்ளைப்பாகு வந்து கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கும்போது நீங்கள் அவலை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்டி பிடிக்காது. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வறுத்து வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா உங்களுக்கு திக்காக வந்துடும். ஒரு பிஞ்சளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், 2 நிமிஷத்தில் நல்லா கெட்டியாக வந்துருச்சு. பாருங்கள், நல்லாவே கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இந்த பதத்துலையே நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கு பிறகு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டிக்கலாம். இப்போ இது நல்லாவே ஆறட்டும். இப்போ நல்லாவே ஆறி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். இது வந்து நமக்கு கையில் ஒட்டவே ஒட்டாது. அதனால் நம்ம எண்ணெயோ நெய்யோ தடவ வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அந்த தேங்காயில் இருக்கிற எண்ணெயே நல்லா பிரிஞ்சு வரும். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லா மாவையுமே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ தேவையான அளவு நான் நல்லா இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டேன். இப்போ இதுக்கு எந்த மாவில் நம்ம சேர்த்து செய்ய போகிறோம் அப்படின்னா இட்லி மாவு தான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இது வந்து நான் ஒரு நாளைக்கு முன்னாடி அரைச்ச இட்லி மாவு தான். ரொம்ப புளிச்ச மாவாகவும் வேண்டாம் உங்களுக்கு. ஒரு 2 நாள் வரைக்கும் இட்லி மாவு வச்சு நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப புளிச்ச மாவாக இருந்ததுன்னா கொஞ்சம் பணியாரம் உங்களுக்கு வந்து புளிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் ஒவ்வொரு உருண்டையாக போட்டு நல்லா மாவில் கலந்து விட்டு நம்ம அப்படியே நம்ம பணியாரம் சுட போகிறோம்.
இப்போ பணியாரக்கல் வச்சாச்சு. அதில் நீங்கள் எண்ணெய், நெய் எது வேணாலும் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு உருண்டையாக இட்லி மாவில் போட்டு இந்த மாதிரி எடுத்து இப்போ பணியார பாத்திரத்தில் வச்சிடலாம்.
நீங்கள் இட்லி மாவுலேயே ஒரு ஸ்பூன் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா மேலே உள்ள அந்த மாவு வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும். இது இட்லி மாவு அப்படின்றதுனால உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ ஒரு சைடு நல்லா கொஞ்சம் வெந்தோடனே நம்ம திருப்பி வச்சுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி வச்சிடலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மேலே இட்லி மாவு வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளார நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற மாவையும் நல்லா உருட்டி போடும். அதே மாதிரி பணியாரம் சுட்டுக்கலாங்க. இப்போ மீதி இருக்க மாவையும் அதே மாதிரி தான் இட்லி மாவில் போட்டு நம்ம இந்த மாதிரி பணியாரக்கல்லில் ஊற்றிடலாம். இப்போ இதுவும் நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு சுவையான அவல் இனிப்பு பணியாரம் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், மேலே பார்த்தா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் செஞ்சு கொடுக்கலாம். இட்லி மாவு இருந்தாலே போதும், 10 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடுங்க அது. இந்த மாதிரி அவல் வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.